வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். செக்க சிவக்க மருதாணியை கையில் வச்சாலே மனசில் ஒரு புது உற்சாகம் வரும். அதே போல் முகமும் மலர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் மருதாணியை வைத்தாலும் மகாலட்சுமியின் அம்சம் குடியேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மருதாணி செடியை வீட்டில் வளர்க்கலாமா அப்படிங்கிறத பற்றியும், அதே போல் மருதாணி கையில் வைப்பதற்கான நல்ல நேரம், நாள், நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீட்டில் மகாலட்சுமியின் அம்சம் கிடைக்கணும் அப்படின்னா, மகாலட்சுமியின் அம்சம் வீட்டில் குடியேறணும் அப்படின்னா இந்த ஒரு மருதாணி செடி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய அந்த மருதாணி செடி அப்படிங்கிறது கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் ரொம்பவே சுபிக்ஷம் நிறைந்த ஒரு செடியாகவே பார்க்கப்படுது. அழகிற்காக மட்டுமே இந்த செடி வளர்க்கப்படுவது கிடையாது. மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படும் இந்த செடி காரிய வெற்றி, செல்வ வளத்தை அதிகமாக நமக்கு கொடுக்கும். அது மட்டுமல்ல, கணவன் மனைவி ஒற்றுமையை மேம்படுத்த உதவும் இந்த மருதாணி செடி அப்படிங்கிறது இந்த செடிக்குரிய ஒரு கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வீட்டிற்குள் எதிர்மறை ஆற்றலால் எந்த பிரச்சனையும் இந்த செடி வைப்பதால் வராது அப்படிங்கிறதுனால இந்த செடி எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் நிச்சயமாக எதிர்மறை ஆற்றலால் எந்த பிரச்சனையும் வராது. கணவன் மனைவி ஒற்றுமை செழிக்கும் அப்படின்னும் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு மகாலட்சுமி நிரந்தரமாக வீட்டில் குடியிருப்பாங்க அப்படிங்கிறதுனால முடிந்தவரை மருதாணி செடியில் வீட்டை வளர்ப்பதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மையிலும் உண்மை. அதே போல் மருதாணி இலைகளை அரைத்து கையில் வைத்துக்கிட்டோன்னா பெண்களை எந்த ஒரு துஷ்ட சக்தியும் தாக்காது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. மரிய மருதாணி செடியை வீட்டில் வளர்ப்பவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பதாக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு செடி மட்டும் வீட்டில் எந்த ஒரு திசையிலும் வைத்து வளர்க்கலாம் அப்படின்னும் தோஷமில்லாத மருதாணி செடி ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மருதாணி செடியை வீட்டில் வளர்க்கும் பொழுது அந்த செடியிலிருந்து இலையை பறிப்பதற்கான நல்ல நேரமும் சிலது இருக்குது. அதாவது முடிந்தவரை செடியிலிருந்து இலையை பறிப்பது இரவு நேரத்தில் பறிக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் மருதாணியை எந்த நேரத்தில் கையில் வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா காலை நேரத்தில் வைப்பது மிக மிக சிறப்பு.
மாலையிலும் வைக்கலாம். ஆனால் அதை விட காலை நேரத்தில் வைப்பது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மருதாணியை கையில் வச்சுக்கிறதுக்கான நல்ல நே நாளும் இருக்குது. அந்த நாள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டு அந்த நாளில் கையில் வைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மையை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மருதாணி இட்டுக்கொள்ள ஒரு நல்ல நாள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள். அடுத்ததாக பார்த்தோன்னா ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே சிறப்பான நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா திங்கட்கிழமை. இந்த மூன்று நாட்களும் மருதாணியை கையில் வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். நேரம் பார்த்தோன்னா காலையில் வைத்துக்கலாம். அதே போல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சந்திராஷ்டமம் அன்னைக்கு மருதாணியை வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விதிமுறை. சந்திராஷ்டமம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு முடிந்தவரை மருதாணி வைத்துக்கொள்வதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த நட்சத்திரத்தில் வைத்துக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரத்தில் வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், திதி என்னைக்கு வைக்கலாம் அப்படிங்கிறதும் பஞ்சமி திதி, தசமி திதி, ஏகாதசி திதி, துவாதசி திதி இந்த மாதிரி திதிகள் வரக்கூடிய அன்று சந்திராஷ்டமம் இல்லாத நாட்களாக பார்த்து மருதாணியை கையில் வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மருதாணி செடியை அதிர்ஷ்டத்தை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா இந்த நாள், நேரம், நட்சத்திரம் பார்த்து மருதாணியை நம்ம கையில் இட்டுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு செல்வ செழிப்பாகவும் வளமான வாழ்வை சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனல் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.